எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கோவிந்தராஜ். ரொம்ப அறுக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா சொல்லுங்க, நான் நிறுத்திக்கிறேன். ரொம்ப பேசுகிற மாதிரி தெரிஞ்சா. நான் என் சொந்த ஊர் வந்து கீரப்பட்டி. நிலம் வந்து அந்தாட்ட ஒரு 4 கிலோமீட்டர் சித்தேரி போகிற ரோட்டில் இருக்குது. எங்கள் அப்பாலாம் பெரிய IAS, IFS எல்லாம் கிடையாது, விவசாயி. நான் ஒரு விவசாயினுடைய மகன். ஏதோ படித்தோம், ஏதோ ஒரு வேலை கிடைச்சிச்சு. அவன் ஸ்டேட் பேங்க்கில் ஒரு 36 வருஷம் வேலை செஞ்சுட்டு அதில் ஒரு 26 வருஷம் ஆஃபீஸராக இருந்துட்டு நான் ரிட்டையர் ஆகி இப்போ 17 வருஷம் ஆயிடுச்சு.
வேலை செஞ்சீங்க.
இங்கே வந்து பண்ணை இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு வந்து நான் சொன்னேன்னா அது கொல்லம்பட்டையில் ஆணி வைக்கிற மாதிரி. புரியுதா? உங்களுக்கு எல்லாமே தெரியும். என்ன கொஞ்சம் மாற்றி கொஞ்சம் செய்யுங்கன்னு சொல்ல போறோம்.
தப்பு இல்லை.
ஆமாம். இப்போ நானும் எனக்கு பங்கு கொடுத்த நிலத்துல வந்து மூட்டை மூட்டையாக டிராக்டரில் எருவு, இது எருவு இல்லை, உரத்தை வாங்கின்னு போய் போட்டவன் தான். ஏன்னா பக்கம் அக்கம் இருக்கிறவங்க கிட்டலாம் போய் கேட்டாக்கா அவங்க என்ன போடு ஏதுன்னு கூட சொல்ல மாட்டாங்க. புரியுதுங்களா? சரி, அதை அப்படியே விட்டுருங்க. ரிட்டையர் ஆனதுனால ஒரு வெறுமை ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கு முன்ன தூங்கி எழுந்தா ஆஃபீஸ் போகிறோம் வரோம், உழைச்சோம் கழிச்சோம், இப்படி இருக்கிறோம். ஒரு மாதிரியாக இருந்தால் சரி ஏதோ ஒன்று செய்யணும், நம்ம இருக்கிற வரலும் ஏதோ ஒன்று வித்தியாசமாக செய்யணும்னு ஆசைப்பட்டு கடைசியில் என் மனசுலேயே தோணுச்சு, ஏன் நம்ம பாரம்பரிய விவசாயத்திலேயே ஏதோ ஒன்று செய்ய முடியுமா அப்படின்னுட்டு ஒரு யோசனை வந்தது. அது வந்து அது எப்படின்னு வேண்டாம் விட்டுருங்க, செய்யணும்னு தீர்மானம் பண்ணிட்டேன். அதுக்கு இப்போ நான் உங்களுக்கு பெருசாக எல்லாம் சொல்லி உங்களுக்கு விளங்க வைக்கணும்னான்னு தெரியாது. ஆனால் எனக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பாரே கிடையாது. என்ன செய்ய, ஏது செய்ய, எப்படி இப்படி அப்படின்றதுக்கெல்லாம் ஆளே கிடையாது.
நீங்களே.
நானே நோண்டி நோண்டி தோண்டி தோண்டி செஞ்சேன். அப்படியே நான் அப்படியும் சொல்ல தயாராக இல்லை. இந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் யாராவது ஒருத்தர் இயற்கை விவசாயம் செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து குருன்னாங்க நம்ம தான் தேடி போகணும். காலையில் 3 மணிக்கு எந்திரிச்சு அரூர்லேருந்து சேலம் போய் ஈரோடு போய் கோபிச்செட்டிப்பாளையம் போய் அவர் எங்கேயோ அந்தாட்டம் எங்கேயோ ஒரு பண்ணையத்துக்கு நின்றுட்டு டவுன் பஸ்ஸில் ஏறினா அவன் 1 கிலோமீட்டர் தாண்டி நிறுத்தி விட்டான். மணி 11 12 ஆயிடுச்சு, பசி உயிர் போகுது. சரி நடந்து வந்து ஒரு மரத்தடியில் உட்காந்து அவர் கூப்பிட்டு கேட்டால் அவர் என்னன்றாரு, கொஞ்சம் வேலை இருக்குது, போய் அப்படி உட்காருங்க நான் வந்துடுறேன். சரி என்ன பண்ணுறது, குரு சொல்லிட்டா உட்காந்து தானே ஆகணும். சரி உட்காந்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்த பின்னால் அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு சின்ன சாக்கு பையில் இவ்வளோ சாணி, பக்கம் அக்கெல்லாம் தலை தாம்பு இருக்குது பாருங்க, அது ரெண்டையும் கலந்து தண்ணி போது பாரு வாய்க்கா மாட, அதில் போட்டு வச்சிருன்னாரு. இதுதான் இயற்கை விவசாயமா? அட ராமா, இது ஃபோன்லேயே கேட்டுங்களாமே, இத்தனை சிரமப்பட்டுக்கின்னு வந்து சச்சி எடுத்து சுண்ணாம்பாகி போகிற மாதிரி ஆயிடுச்சு. சரி, என்ன பண்ணுறது, வந்துட்டோம். அதுக்கு பின்னால் தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இங்கே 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 செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நோண்டி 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 ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டேன். பெருசாக கற்று கிழிச்சு விட்டான்னு சொல்ல தயாராக இல்லை. ஆனால் வேறு வேறு சொல்யூஷன் எல்லாம் செய்வாங்க. எல்லாம் இயற்கை விவசாயம் சம்மந்தப்பட்டது தான். இந்த ஈயம்னு சொல்லுவாங்க, இன்னும் நிறைய பஞ்சகாவியா செய்கிறது, அது இது இந்த மாதிரி நிறைய யார் யார் என்ன சொல்கிறாங்களோ அவ்வளவும் வேலை மனக்கட்டு செய்வேன். செஞ்சு ஒன்றே ஒன்று தீர்மானம், இனி உரம் வாங்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணி
முடிவு வந்துட்டீங்க.
வீட்டில் ஒரு 7-8 மூட்டை இருந்துச்சு. அது மனசாட்சிக்கு விரோதமாக அது காசு போட்டு வாங்கினது இல்லையா, போடவும் மனசு இல்லை, வச்சுனுக்கவும் மனசு இல்லை. ஏமாந்தவங்க தலையில் கட்டிட்டேன். ஏன்னா பக்கம் பக்கம் பூரா அவங்க தானே.
வித்து போட்டீங்க.
நான் வித்துப்புட்டேன். அதான் உண்மை, பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். சும்மா கொடுத்தான்னு சொல்லலை. இதுதாங்க.
உரம் போட பெரிய பண்ணி வித்து போட்டீங்க.
எல்லாம் வித்துப்புட்டோம். 17 வருஷமா எனக்கு ஒரு 6 ஏக்கராவில் பண்ணையம் பண்ணிருக்கிறேன். இது வரலும் உரம், பூச்சி மருந்து, யூரியா, இன்னும் என்னென்னமோ சொல்லுவாங்களே, ஒன்று கூட வாங்கலை. இன்னைக்கு நான் ஏதோ கொஞ்சம் ஓரளவுக்கு வசதியாக இருக்கிறேன்னா அந்த உரம், பூச்சி மருந்து இதெல்லாம் வாங்கணும், மிச்சமான காசு தான். ஒரு 6 ஏக்கராவுக்கு எவ்வளோ செலவாகும் உரம் அதெல்லாம் சொல்லுங்கள். உரம், பூச்சி மருந்து இதெல்லாம் வாங்கினா எவ்வளோ செலவாகும்?
ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபா செலவு.
30, 40,000.
1 லட்சம் ஒரு வருஷத்துக்கு ஆயிடும்.
வருஷத்துக்கா?
ஆமாம்.
1 லட்சம் அவ்வளோ ஆகுமா?
ஆமாம், நிறைய போடுறாங்க.
சரி, அப்போ எனக்கு 17 லட்சம் மிச்சம் இன்னைக்கு தேதி வரும்.
இப்போ கரும்புக்கு ஒரு ஏக்கராவுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க? உரமும் மருந்து தான் கொடுக்குறாங்க. ஒரு ஏக்கராவுக்கு 40,000 50,000 கொடுக்குறாங்க. லோன்.
சரி, ரைட், விட்டுருங்க.
பாதி உரம் கொடுத்துறோம்.
புரியுதுங்களா? அந்த தீர்மானத்தில் ரொம்ப தீர்மானமாக இருந்தேன். அப்புறம் இது என்னன்னா நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் பரவ ஆரம்பிச்சிருச்சு. இந்த பேங்க் இப்போ வந்து சொல்யூஷன் ஒன்று சொல்கிறேன் நான், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஜீவாமிர்தம்னு சொல்லுவாங்க.
சொல்லுங்க.
2 கிலோ வெல்லம், 2 கிலோ பயிர் மாவு. பயிர் மாவுன்னா நம்ம சிம்பிளாக கொள்ளு மாவுன்னு வச்சுக்கலாம். 10 கிலோ சாணி, 10 லிட்டரு மூத்திரம். எந்த நிலத்துக்கு மண் போகுது, தண்ணி போகுதோ அது ஒரு கைப்பிடி. 200 லிட்டர் தண்ணி. இது போட்டு கலக்குனீங்கன்னாக்கா ஒரு 2 நாளில் கம கம கமன்னு வாசனையாக ஒரு சொல்யூஷன் ரெடி ஆகும். சாணின்னா மூச்சு பிடிச்சின்னு போகிற மாதிரி இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு போய் வாசனை கொஞ்சம் எடுக்கலாமான்ற மாதிரி இருக்கும்.
அதுதான் அது போட்டு அது பயன்படுத்த ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னே வேறு சொல்யூஷன் எல்லாமே செஞ்சு பார்த்தா, அதான் சொன்னோம்னா நீ ஒரு பொழுதே போக போக நீங்களே எந்திரிச்சு ஓடி போடு, இவங்ககிட்ட ஏன்டா மாட்டின்னு முழிக்கிறான்ட்டு வேண்டாம். அதுதான் பயன்படுத்துகிறோம். அதுக்கு பின்னால் வேறு நிறைய பயன்படுத்தியிருக்கோம், அதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் சுற்றி வளைச்சி இதெல்லாம் இப்போ வர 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 சொல்லி கொடுக்கறதுக்கு நல்ல அதிலே தேர்ந்த ஆளுங்கெல்லாம் இந்த நம்மாழ்வார், அப்புறம் வடக்கு சுபாஷ் பாலேகர்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் ஆராய்ச்சி ஆராய்ச்சி ஆராய்ச்சி. ஆனால் இத்தனைக்கும் அக்ரி ஆஃபீஸர் தான். அங்கே அவருக்கு ஒத்து வரல, வந்துட்டு வெளியே வந்து அவர் இந்த மாதிரி செஞ்சுன்னு இருக்கிறார் எல்லாத்தையும். இப்போ அவர் தான் கிட்டத்தட்ட அந்த நடைமுறை தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து ஒரு 7 மாடு 8 மாடு 10 மாடு வச்சுக்கிட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. மகாராஜரா பால் ஊற்றுங்க, அதை பாதி கொண்டு போய் தீனி வாங்குறவனுக்கு கொடுங்க. என்ன தட்டு போடு, பொழுதுனிக்கும் மாட்டை பிடிச்சின்னு மேய்ச்சின்னு இரு, என்ன மிச்சம் ஆகுதுன்னு உனக்கே தெரியும். சரி, மிச்சம் ஆனால் மகாராஜரா வச்சு பொழுங்க, நான் வேணான்னு சொல்லலை. ஆச்சா, விவசாயம் இயற்கை விவசாயம் செய்யணும்னு பிரியப்பட்டீங்கன்னா ஒரே ஒரு நாட்டு மாடு, அது எந்த